கோடை காலம் துவங்கி கடும் வெயில் வெளுக்கிறது. இதனால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளும் வழிமுறைகள் பற்றி திருச்சி அரசு ஹாஸ்பிடல் டாக்டர் ஷீலா சில டிப்ஸ்களை வழங்கினார்.
நிறைய தண்ணி குடிக்கலாம். ஹீட் எக்ஸாஷன் இருக்கும்போது நம்ம வந்து மேக்ஸிமம் சன்லைட் ரொம்பவே நம்ம மேலே வந்து ஒரு ஹவர்ஸ் டுகெதர் படாமல் இருக்கிறது வந்து நம்ம ஹவர்ஸ் டுகெதர் நம்ம மேலே ஹீட் படுறதை வந்து தவிர்த்துக்கணும். மேக்ஸிமம் வந்து நிறைய தண்ணி, நீர் சத்துள்ள ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்கணும். இளநீ, மோர், நிறைய தண்ணி, வாட்டர் பாட்டில்ஸ் எங்கே போனாலும் நம்ம கையில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ அம்ப்ரெல்லா கொடை கொண்டு போகிறது நல்லது. நம்மளை நம்மளே வந்து ஹீட்லேருந்து பாதுகாக்கிறது மிகவும் அவசியமானது. இல்லைன்னா வந்து இந்த எக்ஸாஷனல் ஸ்டேஜை வந்து நம்ம வந்து உதாசீனப்படுத்திட்டோம், நம்ம வந்து சரியாக அக்கறை எடுத்துக்கல அப்படின்னா அடுத்த லெவல் வந்து நம்ம வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு நம்ம ஆளாயிடுவோம். இப்போ மேக்சிமம் இந்த ஹீட்டால் அவஸ்தைப்பட வே வேண்டிய மக்கள் வந்து நம்ம குழந்தைகளை தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன்ஸ், லீவ்ஸ் அப்படின்னும் போது குழந்தைங்க வந்து மணிக்கணக்காக வெயிலே விளையாடுறது, வெயிலே அடிபடுறது, அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க தண்ணி குடிக்கணும்னு கூட அவங்களுக்கு வந்து அந்த ஞாபகம் இருக்காது. அப்போ வந்து ஹீட் எக்ஸாஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் இருக்க அம்மாங்க அவங்கள கவனித்து தண்ணி கொடுக்கறது, ஜூஸு, பழங்கள், நீர் சத்துள்ள காய்கறிகள் இந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்களை வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஹீட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அறுபது வயசுக்கு மேலே இருக்க வயதானவர்களும் கர்ப்பிணி பெண்கள் மெயினாக வந்து அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்சஸில் ஹீட், அந்த வெயில், உச்சி வெயில் நேரத்தில் வெளில போகலாம். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் அவங்க ஒர்க்கை வந்து முன்னாடியே வெயிலுக்கு முன்னாடி முடிச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து ஃபோர் ஓ கிளாக் மேலே நல்லா வந்து குளிர்ந்த ஈவினிங் டைமில் உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஒருத்தர் வந்து இப்போ ஹீட் ஸ்ட்ரோக்குக்கு போயிட்டாங்க அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து சடனாக ஒரு மயக்கம், ஒரு கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு கிடினஸ் மாதிரி நல்ல கிடினஸ் இருக்கும், மயக்கம் இருக்கும், அன்கான்ஷியஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இதுதான் ஹீட் ஸ்ட்ரோக் ஆகிறவங்களோட அறிகுறி. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அவங்கள இமீடியட்டாக நிழலான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டு கான்ஷியஸாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே தண்ணியெல்லாம் நல்லா தெளித்து அவங்களுக்கு கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி குடிக்க கொடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் வந்து ஒரு நார்மல் ஃபஸ்ட் எய்ட் மாதிரி கொடுத்து அப்புறம் லேட்டராக அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுறது ரொம்ப அவசியமானது. சப்போஸ் ஒருத்தவங்க ரோட்டில் போயிட்டு இருக்காங்க, ஒரு வயதானவர் திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துட்டாரு அப்படின்னா அவரை உடனே வந்து கான்ஷியஸே இல்லை, அது வந்து ஸ்ட்ரோக்கு, உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி வேர்த்து ஒரு மாதிரி கிளா இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம இமீடியட்டாக அவங்க ஹாஸ்பிட்டல் இன்டர்வென்ஷன் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் அவங்களோட உயிரை நம்ம வந்து காப்பாற்ற முடியும். வெயில் காலத்தில் இப்போ வந்து நம்ம வெளில போகிறோம் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கையில் வந்து தண்ணி, வாட்டர் பாட்டில் அவசியம், கொடை அவசியம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மணிக்கணக்காக வெயிலில் நிற்கிறத தவிர்த்துக்கணும். இமீடியட்டாக பக்கத்தில் ஏதாவது ஒரு நிழல் இருந்தால் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு ஒன் ஹவர் ஒன்ஸு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆகாரங்கள் அப்படின்னா ரொம்ப வந்து ஐஸ்கிரீம் அந்த மாதிரி தான் சாப்பிடணும் இல்லை. இயற்கையாக இருக்க குளிர்ச்சியான ஆகாரம் வந்து நம்ம இளநீர், இளநீர், மோர், இது இதற்கு மீறி வந்து ஒரு சத்தான கு குளிர்ச்சியான ஆகாரம் எதுவுமே இருக்க முடியாது. அதை வந்து நம்ம அவ்வப்போது நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து நீர் சத்துள்ள ஃப்ரூட்ஸ், வாட்டர் மெலான்லேருந்து எல்லாமே வந்து நம்ம வந்து நல்லா எடுத்துக்கலாம். மாதுளம்பழம், வாட்டர் மெலான், ஆரஞ்சு, திராட்சை பழம் எல்லாமே வந்து நம்ம ஜூஸாக குடிக்கிறத விட சாப்பிட்றது மிகவும் அவசியம். சாப்பாட்டில் வந்து நீர் சத்துள்ள காய்கறிகள், எல்லா காய்கறிகளுமே வந்து நம்ம எடுத்துக்கணும். பேலன்ஸ்டாக டயட் இருக்கணும். ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸு நிறைய சாப்பிடாதீங்க. வெயில் காலத்தில் அது இன்னுமே வந்து நமக்கு கட் ஹெல்த்தை வந்து ரொம்ப பாதிக்கும்.